இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
இன்றைக்கு வாரணாசி என்று அழைக்கப்படும் காசியில் 1828ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி கர்கடே பிராமண சமூகத்தைச் சேர்ந்த மோரோபந்த் தம்பே பகீரதி சப்ரே தம்பதிக்கு மகளாக பிறந்தார். பெற்றோர் வைத்த பெயர் மணிகர்ணிகா தம்பே என்றாலும் குடும்பத்தில் எல்லோரும் மனு என்று செல்லமாக அழைத்தனர். 4 வயதிலேயே தாயை இழந்த மணிகர்ணிகா சிறு வயதிலேயே வாழ்வீச்சு, குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் போன்ற வீரக்கலைகளை பயின்று முழுமையான போர்த்திறன்களை பெற்றார். 1842ஆம் ஆண்டில் மணிகர்ணிகாவை ஜான்சியின் இளவரசர் கங்காதர ராவ் நவல்கர் திருமணம் செய்து கொண்டார். அன்றிலிருந்து லட்சுமிபாய் என்று அழைக்கப்பட்டதோடு ஜான்சியின் ராணியாகவும் ஆனார். 1851ஆம் ஆண்டில் ஜான்சி ராஜ தம்பதியருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு தாமோதர் ராவ் என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். எதிர்பாராத விதமாக 4 மாதங்களிலேயே அந்த குழந்தை இறந்தது. பின்னர் ராஜா கங்காதர் ராவின் உறவினரின் மகன் ஆனந்த்ராவை தத்தெடுத்தனர். தாமோதர் ராவ் என பெயர் சூட்டி வளர்த்தனர். இந்து மரபின்படி அந்த குழந்தை ராஜ தம்பதியரின் சட்ட வாரிசாகவே இருந்தது. திடீரென 1853 நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கங்காதர ராவ் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். மன்னரின் மறைவுக்கு பின் வளர்ப்பு மகன் தாமோதர ராவை ஆட்சியில் அமர்த்த ஜான்சி ராணி முடிவெடுத்தார். ஆனால் தத்துப்பிள்ளையை அதிகாரப்பூர்வமாக ஏற்க அப்போதைய ஆங்கிலேய ஆளுநர் டல்ஹௌசி மறுத்தார். ஒரு மன்னருக்கு நேரடி வாரிசு இல்லை என்றால் அந்த அரசு தங்களுக்கே சொந்தமென்று உரிமை கொண்டாடி ஜான்சி கோட்டையை தமது ஆட்சிக்கு உட்படுத்த முடிவெடுத்தனர் வெள்ளையர்கள். அதன்படி 1854ஆம் ஆண்டு ஜான்சி ராணி லட்சுமிபாய்க்கு 60,000 ரூபாயை ஓய்வூதியமாக கொடுத்து கோட்டையை விட்டு வெளியேற உத்தரவிட்டார்கள். ஆங்கிலேயரின் இந்த சதியை எதிர்த்து போராட முடிவு செய்தார் ஜான்சியின் ராணி லட்சுமிபாய். நாட்டை காக்க ஜான்சி ராணி ஆற்றல் மிக்க போர்ப்படையை உருவாக்கினார். அதில் பெண்களுக்கும் போர் பயிற்சி அளித்தார். இந்த காலகட்டத்தில் 1857ஆம் ஆண்டு மே 10ஆம் தேதி ஆங்கிலேயருக்கு எதிரான மீரட் புரட்சி ஆரம்பமானது.
போர் வீரர்களுக்கு புதிதாக வழங்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளில் பசு மற்றும் பன்றி ஆகியவற்றின் கொழுப்பு பூசப்பட்டதாக பரவிய செய்தியை அடுத்தே இந்த சிப்பாய் கலகம் வேகமாக பரவத் தொடங்கியது. ஜான்சி ராணி லட்சுமிபாய் எந்நேரமும் தம்மை எதிர்க்கக்கூடும் என்ற அச்சத்தால் 1858ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி ஹீரோஸ் தலைமையில் ஆங்கிலேயர்களின் படை ஜான்சியை முற்றுகையிட்டது. ஆங்கிலேய படைகள் வந்து ஜான்சியை ஒப்படைக்க கோரிய போது லட்சுமிபாய் உறுதியாக மறுத்துவிட்டார். தனது நாட்டை விட்டுக் கொடுக்க மறுத்த ஜான்சி ராணி லட்சுமிபாய் தனது படை வீரர்களை முன்னின்று வழிநடத்தி சென்று பெரும் ஆற்றலுடன் மிகுந்த துணிச்சலுடனும் போர் புரிந்தார். கடுமையான போருக்கு பின் ஆங்கிலேய படையினர் அத்துமீறி ஜான்சி நகருக்குள் நுழைந்தார்கள். கடும் கோபத்தில் இருந்த ஆங்கிலேயர் ஜான்சி அரண்மனைக்குள் புகுந்து விலைமதிப்பற்ற பொன்னையும் பொருளையும் கொள்ளையடித்ததோடு பெண்களுக்கு பெரும் இன்னல்களை விளைவித்தனர். தொடர்ந்து போரிட்ட போதும் 1858ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இரவு தனது மகனுடன் பெண் வீரர்கள் கொண்ட பாதுகாப்பு படையுடன் நகரத்தை விட்டு தப்பித்தார் ஜான்சி ராணி. தப்பித்துச் சென்ற ஜான்சி ராணி குவாலியரின் மகாராஜா ஜயாஜிராவ் சிந்தியாவின் படையை தோற்கடித்து குவாலியரின் கோட்டையை கைப்பற்றினார். குவாலியரை கைப்பற்ற முயன்ற ஆங்கிலேய படையை துணிந்து எதிர்த்தார். வீரத்தின் மகா சக்தியாக நின்று போரிட்ட ஜான்சி ராணி ஒரு கட்டத்தில் போர்க்களத்தில் படுகாயமடைந்து வீர மரணமடைந்தார். ஆண் வேடம் அணிந்திருந்ததால் ஜான்சி ராணி இறந்தது ஆங்கிலேயருக்கு தெரியவில்லை. உடனடியாக ஜான்சியின் பூல்பாக் என்ற இடத்தில் ஒரு குடிசையோடு ராணியின் படையைச் சார்ந்த ராமச்சந்திர ராவால் தகனம் செய்யப்பட்டது. ஜான்சிக்கு ஆங்கிலேயர்களின் படையை வழிநடத்திய ஹீரோஸ் வீரமும் விவேகமும் விடாமுயற்சியும் கொண்ட ஜான்சி ராணி அனைத்து புரட்சி தலைவர்களிலும் மிகவும் ஆபத்தானவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஜான்சி ராணியின் வீரதீர செயல்களும் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட வல்லமையும் இன்றும் நாட்டுப்புற பாடல்களாகவும் நாடகங்களாகவும் போற்றப்படுகின்றன. இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரராக இந்தியர்களுக்கு சுதந்திர வேட்கையை விதைத்த வீரமங்கை ஜான்சி ராணியின் மாவீரத்தை போற்றுவோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.